ஒரு தமிழ் பாட வகுப்பு, தமிழையா பாடம் நடத்திக்கிட்டு இருக்கார். கம்பராமாயண பாட்டு. நீர்க்கோல வாழ்வை நெச்சி நெடிதினால் வளர்த்து பின்னை போர்க்கோலம் செய்து விட்டார் உயிர் கூடாது அங்கு போகேன் அப்படின்னு கும்பகர்ணன் வந்து வீரவசனம் பேசுகிறது. என்னுடைய உயிரை இவ்வளோ நாள் பாதுகாத்த ராவணனுக்குத்தான் என்னுடைய உயிரை தருவேனே தவிர ராமனுடன் சென்று சேர மாட்டேன் அப்படி இப்படின்னு வீரவசனம். அதை தமிழை அப்படியே நடித்து காட்டுறாரு. இன்னும் கீழே இருக்கிற வகுப்பில் இருக்கிற மாணவர்கள்லாம் பயங்கரமாக கைதட்டுறாங்க. ஆஹா, ஐயா பிரமாதமாக விளக்கம் சொல்கிறாரு அப்படின்னு. அப்போ ஒரு மாணவன் எந்திரிச்சான், ஐயா எனக்கு ஒரு சந்தேகம். உடனே ஆசிரியர் அப்படியே பிரம் பிரம்மாண்டமாக நிற்கிறாரு. ஏன்னா அவர் எல்லாம் கை தட்டுறாங்க இல்லையா, சரி நமக்கு கை தட்டுறாங்க, எவ்வளோ மாணவர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு உடனே அந்த பையனை கூப்பிட்டு கேட்குறேன், என்னப்பா சந்தேகம், எதாக இருந்தாலும் கேளு, உனக்கு கம்பராமாயண பாட்டில் சந்தேகமா என்ன ஏது? உடனே அந்த மாணவன் கேட்டான், ஐயா எனக்கு கம்பராமாயண பாட்டில் சந்தேகம் இல்லைங்க, ஒரு சினிமா பாட்டில் தான் சந்தேகம் இருக்குது. உடனே ஆசிரியர் யோசிச்சார், நம்ம கம்பராமாயண பாட்டுக்கே விளக்கம் சொல்கிறோம், ஒரு சாதாரண ஒரு சினிமா பாட்டுக்கு நம்மளால் சொல்ல முடியாதா அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு உடனே அந்த மாணவன்கிட்ட சொன்னார், ஏ எந்த பாட்டாக இருந்தாலும் கேளப்பா, நான் விளக்கம் சொல்கிறேன் அப்படின்னா. ஐயா நான் ஒரு சினிமா படம் பார்த்தேங்க, அந்த படத்தில் ஒரு பாட்டு வந்தது, அண்டங்காக்கா கொண்டக்காரி ஐயாரெட்டு பல்லுக்காரி சொல்லுக்காரி ஐயாரெட்டு சொல்லுக்காரி அப்படின்னு பாட்டு வந்தது. அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, ஆசிரியர் அப்படியே கொஞ்ச நேரம் யோசிச்சார். இவங்ககிட்ட தெரியலேன்னு சொன்னாலும் நம்மளை மதிக்க மாட்டான், ஏன்னா கம்பராமாயணத்துக்கு விளக்கம் தெரிஞ்சு சினிமா பாட்டுக்கு தெரியல. அப்போ யோசிச்சார். யோசிச்சுட்டு சரி எப்படியாவது நம்ம சரி பண்ணணும்னு சொல்லிட்டு, ஏ இது என்ன பிரமாதம், அண்டங்காக்கா கொண்டக்காரி அப்படின்னா அண்டம் அப்படின்னா உலகம், காக்கா அப்படின்னா காக்கிறது, உலகத்தை காக்கக்கூடிய, கொண்டைன்னா தலையில் கொண்டை போட்டிருப்பாங்க பெண்கள். அப்போ பெண்கள் கடவுள் யார்? பெண் கடவுள் கொண்டை போட்ட கடவுள் மதுரை மீனாட்சி அம்மா. அப்போது இந்த பாட்டில் சொல்லக்கூடிய கடவுள் யாருன்னா மீனாட்சி அம்மாவை பற்றி சொல்ல, உலகத்தையே காக்கக்கூடிய மீனாட்சி அம்மா அப்படி தான் முதல்ல எனக்கு அர்த்தம். அப்போ ஐயாறு எட்டு சொல்லுக்காருன்னா என்னங்க அர்த்தம்? அப்போ அங்கே மூணு நம்பர் சொல்கிறாங்க பாருங்க, ஐந்து ஆறு எட்டு. இப்போ ஐந்து அப்படின்னா ஐந்து எழுத்து மந்திரம் நமச்சிவாய, ஆறு அப்படின்னா ஆறு எழுத்து மந்திரம் சரவண பவ, எட்டு அப்படின்னா எட்டு எழுத்து மந்திரம் ஓம் நமோ நாராயண. அப்போது முருகப்பெருமான், சிவபெருமான், திருமால் இவங்களையெல்லாம் குறிப்பிடுறது அந்த ரெண்டாவது லைன். இன்னும் பையன் யோசிச்சான், ஐயோ ஆசிரியர் எல்லாத்துக்கும் விளக்கம் வச்சுருக்காரு, ஐயா கடைசி லைன் இந்த ரெண்டக்கா ரெண்டக்கா ரெண்டக்கனா என்னங்க அர்த்தம்? உடனே ஆசிரியர் அப்படி ஒரு நிமிஷம் குழம்பிட்டார். இது தெரியலன்னா நம்மளை மாணவன் அவ்வளோதான் மதிக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சார். உடனே யோசிச்சுட்டே, இதென்ன சந்தேகம், இதெல்லாம் சாதாரணம், ரெண்டக்கா அப்படின்னா ரெண்டு அக்கா, முருகப்பெருமானுக்கு ரெண்டு மனைவி. அப்போ முருகப்பெருமானுடைய வீட்டில் ரெண்டு அக்கா இருக்கிறாங்க.
அதே மாதிரி சிவனுக்கு ரெண்டு மனைவி, அப்போ சிவபெருமானுடைய வீட்லேயும் ரெண்டு மனைவி. அதே மாதிரி திருமாலுக்கு ரெண்டு மனைவி, அப்போ திருமாலுடைய வீட்லேயும் ரெண்டு அக்கா இருக்கிறாங்க. அதனால தான் ரெண்டக்கா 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 அப்படின்னு சொன்னோன்னே அந்த மாணவன் அப்படி பயங்கர சந்தோஷப்பட்டான். ஐயா கம்பராமாயணத்தையும் நடத்துகிறாரு, சினிமா பாட்டையும் நடத்துகிறாரு அப்படின்னு. ஆசிரியர் எப்படியோ சமாதானம் பண்ணி மாணவன்கிட்ட தப்பிச்சுட்டா இருப்பாருங்க.
நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே என்றார் பாரதியார். தேன் காதினிலே பாய்ந்தால் எவ்வாறு மகிழ்ச்சி ஏற்படும் என்று கேட்டால், தேன் வாயினிலே பாய்கின்ற பொழுது எந்த அளவிற்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றதோ அதுபோல மகிழ்ச்சி ஏற்படும் என்றார். தமிழ் மொழியை மட்டும் வைத்துக்கொண்டு என்ன செய்வது, எனக்கு ஆங்கிலம் தெரியாதே என்று நிறைய மாணவர்கள் நினைப்பார்கள். ஆங்கிலம் படிக்க தெரியும், ஆனால் பேசுவது மிகவும் கடினமாக இருக்கிறது, என்ன செய்வது என்று நினைப்பார்கள். ஒரு உதாரணம் சொல்கிற கேளுங்க. இப்போது ஒரு கல்லூரி மாணவன், அவனுக்கு ஆங்கிலம் பேசுகிறது என்னன்னு தெரியும், அவன் மற்றவங்க பேசுனா புரிஞ்சுக்குவான். ஆனால் பார்த்தீங்கன்னா அவனால் படித்து பதில் சொல்கிறதுக்கு தயக்கம், தெரியாது. ஆனால் தமிழ் மொழி சரளமாக பேசுவான் அப்படின்னு வச்சுக்கோங்க. அவன் ஒரு நேர்முக தேர்வுக்கு செல்கின்றான். அந்த அங்கே கேள்வி கேட்குறாங்க, what do you think about the Tamil culture அப்படின்னு அங்கே இங்கிலீஷில் கேள்வி கேட்குறாங்க. தமிழ் கலாச்சாரத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா உடனே அவனுக்கு இங்கிலீஷு சொல்ல தெரியல. அவங்க கேள்வி கேட்டதுக்கு பதில் தமிழில் சொன்னா என்ன, ஆங்கிலத்தில் சொன்னா என்ன? உடனே அவன் டக்குன்னு யோசித்தான். யோசிச்சுட்டு ஆத்திச்சூடி, அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கில், உடையது விளம்பில், ஊக்கமது கைவிடல், என் எழுத்துகளில் ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உள், ஒப்புர ஒழுகு, ஓதுவது ஒளியல், அவ்வியம் பேசல், அக்கம் சுருக்கேல். இன்டர்வியூ கேள்வி கேட்டவர் அப்படியே அசந்து போயிட்டார். இதுதான் தமிழ் கலாச்சாரம். அப்போது மொழி என்பது ஒரு கம்யூனிகேஷன், அதாவது தொடர்புக்கே தவிர ஒருவருடைய அறிவை சோதிப்பது கிடையாது. ஆகவே எனக்கு ஆங்கிலம் படிக்க மட்டும்தான் தெரியும், பேச தெரியாதுன்னு வருத்தப்படாதீங்க. ஆங்கிலத்தில் யாராவது கேள்வி கேட்டால் தமிழ்லேயே பதில் சொல்லுங்கள், தப்பு கிடையாது.